அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு 10 ஏக்கர் 25 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து ரெட்டியாசத்திரம், ரெட்டியாசத்திரத்துலேருந்து உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் வரணும். மெட்ரல் ரோடு பேஸு. அப்படி இல்லாட்டினா நீங்கள் நவாமரத்துப்பட்டி 4 ரோடு சுக்காம்பட்டி தாண்டி வரலாம். ஒட்டன்சத்திரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் இந்த இடம். இந்த 10 ஏக்கரில் என்ன அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஏக்கர் பக்கமாக மாமரம் போட்டிருக்காங்க. முருங்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை மரம் ஒரு 50 மரம் இருக்குது. சப்போட்டா மரம் ஒரு 30 மரம் இருக்குது. 3 போரு, ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க. மண்ணினுடைய தன்மை பார்த்திங்கன்னா செம்மண் சரலை. மாமரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுத்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. தண்ணி தொட்டி கட்டி அதுலேருந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பராமரிப்பு பண்ணணும், வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கொஞ்சம் கண்ணு வள்ளி கிழங்கு போட்டு பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ முடிஞ்சது எடுத்துட்டாங்க. விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.